எண்பத்தி ரெண்டு வயதை எட்டிய இசைஞானி இளையராஜா அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? தமிழ் சினிமாவிற்கு மாபெரும் பெருமை சேர்த்த நபர்களுள் முக்கியமானவர் இசைஞானி இளையராஜா. அன்னக்கிளி படத்தின் மூலம் அறிமுகமான இவர் இன்று வரை தமிழ் சினிமாவில் கொடிக்கட்டி பறந்து கொண்டுதான் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கும் இளையராஜா சினிமாவில் பல சாதனைகளை படைத்துள்ளார். சமீபத்தில் லண்டனில் தனது வேலியன்ட் சிம்பனியை அரங்கேற்றி சாதனை படைத்தார். மேலும் தற்போது இவருடைய வாழ்க்கை வரலாறு படமாக உள்ளது. இப்படத்தில் தனுஷ் ஹீரோவாக நடிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகம் முழுவதும் ரசிகர்களை கொண்டுள்ள இவர் இசைஞானி இளையராஜாவிற்கு இன்று பிறந்தநாள். தனது எண்பத்தி இரண்டாவது பிறந்தநாளை கொண்டாடும் இளையராஜாவிற்கு ரசிகர்களும் திரையுலகினர்களும் தங்களது வாழ்த்துக்களை சமூக வலைதளம் மூலம் தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் உண்மையில் நாளை ஜூன் மூன்றாம் தேதி தான் இளையராஜாவின் பிறந்தநாள் ஆகும். நாளை ஜூன் மூன்றாம் தேதி கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாள் என்பதால் அவரை கௌரவிக்கும் வகையில் தனது பிறந்தநாளை ஜூன் இரண்டாம் தேதி கொண்டாடுகிறார் இளையராஜா. மேலும் இளையராஜாவிற்கு இசைஞானி என்கிற பட்டத்தை வழங்கியவர் கருணாநிதி தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இளையராஜாவின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இவருடைய மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் நூத்தி ஐம்பது கோடிக்கும் மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. மேலும் இவர் ஒரு படத்திற்கு இசையமைக்க ரூபாய் ரெண்டு கோடி முதல் மூணு கோடி வரை சம்பளம் வாங்குவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இவை யாவும் அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.